அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வருடம் நோன்பு வைக்க முடியாதவர்கள் அந்த நோன்பை விட்டதற்காக இது போன்று நாம் செய்ய வேண்டும். நம் குடும்பத்தில் வயதானவர்களோ அல்லது நோயின் காரணமாகவோ நோன்பை விட்டவர்கள் ரமதான் முடிந்த பிறகு அந்த விட்ட நோன்பை நாம் வைக்க வேண்டும். காலத்திற்கும் அவர்களால் நோன்பே வைக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தால் எத்தனை நோன்பை விட்டோமோ அத்தனை ஏழைகளுக்கு ஒருவேளை நாம் உணவளிக்க வேண்டும். அதை நாம் உணவாகவோ அல்லது அரிசியாகவும் தானியமாகவும் நாம் கொடுக்கலாம். உணவாக கொடுப்பதாக இருந்தால் ஒரு நோன்புக்கு பகரமாக ஒரு ஏழைக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு என்கிற கணக்கில் நாம் கொடுக்க வேண்டும். அரிசியாகவோ தானியமாகவோ நாம் கொடுப்பதாக இருந்தால் ஒரு நோன்புக்கு பகரமாக ஒரு ஏழைக்கு ஒரு நாளைக்கு ஒன்றரை கிலோ என்கிற கணக்கில் நாம் கொடுக்க வேண்டும். இதை நாம் தினமும் கொடுக்கலாம், அல்லது எத்தனை நோன்பை நாம் விட்டோமோ அதை கணக்கு வைத்து மொத்தமாகவும் நாம் கொடுக்கலாம், அல்லது மொத்தமாக சேர்த்து ஒரே ஏழைக்கும் நாம் கொடுக்கலாம். ஆனால் பணமாக கொடுக்காமல் உணவாக தான் நாம் கொடுக்க வேண்டும். இந்த ஃபிதியாவை நாம் எந்த ஊரில் வேண்டுமானாலும் கொடுக்கலாம்.